எங்கள் தபால்காரர் ஏரியாவுக்குள் வரும் வரைதான் போஸ்ட்மேனால் சைக்கிளில் அமர்ந்து பெடல் பண்ணி வர முடியும். அப்புறம் ஒவ்வொரு வீடாய் தள்ளி கொண்டு தான் வருவார் அவர். 3 வீடு தள்ளி அவர் வருவது கண்ணில் பட்டுவிட்டால் போதும், காய்ந்து கொண்டிருக்கும் துணியை இழுத்து விட்டபடி, காய போட்ட மளிகை சாமானை கிளறி விட்டபடி என்று வாசலில் வந்து நின்று விடுவார்கள். ஈசி சேர் தாத்தாவும் படிக்கட்டில் நின்று காத்திருப்பார். தபால்காரரிடமிருந்து கடிதங்கள் யார் வாங்குவது என்பதிலேயே போட்டி நிலவும். பார்த்து பார்த்து கிழிஞ்சிட போது லெட்டரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. உறவுகளிடமிருந்தும் நண்பர்களிடமிருந்தும் வரும் கடிதங்களுக்கு அப்படி ஒரு எதிர்பார்ப்பு, வரவேற்பு இருந்தது அப்போது. ஒன்றுக்கும் மேற்பட்ட கடிதங்கள் வந்துவிட்டால் மகிழ்ச்சி வெள்ளம்தான், திருவிழாதான். நீ இதை படி, நான் அதை படிக்கிறேன் என்று பிரித்து கொள்வதில் போட்டி. ஆனால் கடைசியில் ஒவ்வொன்றாக பிரித்து ஒருவர் வாசிக்க நடுநடுவே உச்சு கொண்டிருக்கும் சபாஷ் அச்சச்சோ என்று உணர்ச்சிகளை காட்டிக்கொண்டும் மற்றவர்கள் கேட்பதும் ஒரு சுகமே. மாலை அலுவலகத்திலிருந்து கணவர் வந்ததும் கை கால் கழுவி கொண்டு வர வந்து அமர்ந்ததும் அவரும் ஆவலுடன் கடிதங்களை ஒவ்வொன்றாக எடுத்து படிப்பார். மறுபடி கடிதம் படிக்கும் படலம். எத்தனை நூறு வீடுகள் இருந்தாலும் அவர்கள் பெயர், சுயவிவரங்கள், அவர்கள் தேவை போஸ்ட்மேனுக்கு அத்துபடி இல்லையா? நிறைய வீடுகளில் சந்தோஷங்களையும் சில வீடுகளில் துக்க வருத்தங்களையும் விநியோகிப்பர். ஊரில் எல்லோருக்கும் உறவானவர் நம் தபால்காரரும் நம் கடிதங்களே. என்னம்மா பையனுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சிட்டாங்க போல, பொண்ணுக்கு ஜாதகம் வந்ததே பொருந்திடுச்சா, பையன் வீட்டுக்காரர்கள் என்ன பதில் எழுதியிருக்காங்க, மருமகளுக்கு குழந்தை பிறந்துருச்சா, சார் எப்போ வராரா, வார லீவ் கிடைச்சதாம்மா, உங்களுக்கு இன்னைக்கு ஒன்றும் லெட்டர் வரலையே பெரியம்மா, சங்கடத்துடன் தான் ஒலிக்கும் அவர் குரலும். பெரியம்மா முகத்தில் குவியும் ஏமாற்றம் காண பிடிக்காமல் தலைகுனிந்து அடுத்த வீட்டிற்கு நகர்வார் தபால்காரர். இப்படி நம்ம உறவுலேயே கலந்தது தான் அந்த தபால்காரரும் அவர் நினைவுகளும் இல்லை. சுப செய்திகள் என்றால் முதல் ஸ்வீட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை அவருக்குத்தான். எங்கள் வீட்டில் ரெகுலராக மோரோ காஃபியோ அவருக்கு காத்து கொண்டிருக்கும். சில விசேஷ நாட்களில் சாப்பாடு பட்சணங்களும் உண்டு. அதேபோல் நாங்கள் புது துணி உடுப்பது போல பொங்கலுக்கும் அவருக்கும் புது வேஷ்டி துண்டு உண்டு. பெரும்பாலான வீடுகளில் வெகு தூரத்தில் பட்டணம் வேலை பார்க்கும் தங்கள் பிள்ளை அனுப்பும் மணியார்டர் பணத்தை வாங்கும் பொழுது மகனையே தொடும் உணர்வில் கண்கலங்கும் பெற்றோர்கள். அதற்காக தனியாக போஸ்ட்மேனுக்கு டிப்ஸும் உண்டு. நிறைய வீடுகளில் பதில் எழுதும் லெட்டர்களும் அவரிடமே கொடுக்கப்படும். அவரும் பொறுமையாக எழுதி கொடுப்பார். மே மாதங்களில் பள்ளி பிள்ளைகளுக்கு அவர் பெரிய பூச்சாண்டி, ரிசல்ட் கார்டு கொண்டு வரும் பூதம் அல்லவா? பொங்கல் சீசனில் கிலோ கணக்கில் பொங்கல் வாழ்த்துக்களை சுமந்து விநியோகிப்பதற்கு அவர் படும் பாடு அப்பப்பா. ஆனந்த அனுபவங்களை அள்ளித்தந்த சொந்தமாய், நட்பாய், பாலமாய், இன்னும் பலவாய் அருமையான ஒரு துணையாய் அஞ்சல் துறை நம் தபால்காரர் இருந்திருக்கிறார் அல்லவா? எளிமையான இனிமையான வசந்தங்களை இன்று நாம் இழந்திருக்கின்றோம். இழந்தால்தானே அருமை தெரிகிறது. இந்திய தபால் துறை இந்த ஆண்டு அக்டோபரில் தனது 171 ஆண்டுகளை நிறைவு செய்தது. வருத்தமான விஷயம். உங்களுக்கு பல நினைவுகள் திரும்பிச்சா?